திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் மற்றும் வாணியம்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு பெய்த கனமழை மற்றும் நேற்று முன்தினம் முதல் பெய்து வந்த தொடர் மழையால் மாராப்பட்டு மற்றும் பச்சக்குப்பம் பகுதியில் உள்ள பாலாற்றின் ஒரு பகுதியாக தொடர் வெள்ளம் சென்று கொண்டுள்ளது. இதனை சாதகமாக பயன்படுத்திக் கொண்ட ஆம்பூர், வாணியம்பாடி பகுதிகளில் செயல்பட்டு வரும் சில தோல் தொழிற்சாலைகளில் இருந்து வெளியேறும் கழிவு நீரை இரவு நேரங்களில் நேரடியாக ஆற்றில் திறந்து விடுவதாக கூறப்படுகிறது. இதனால் ஆற்று நீர் முழுவதும் வெண்மை நிறத்தில் நுரை ததும்பி துர்நாற்றத்துடன் காணப்படுகிறது. இதுகுறித்து ஏற்கனவே பலமுறை அப்பகுதி மக்கள் புகார் மனுக்கள் அளித்தும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் பெயரளவில் நடவடிக்கை எடுப்பதாகவும், அவ்வப்போது மாவட்ட ஆட்சியர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு ஆற்றில் கழிவு நீரை திறந்துவிடும் தோல் தொழிற்சாலைகள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்து வரும் நிலையிலும் தற்போது மீண்டும் அதேபோல் ஆற்றில் கழிவு நீரை திறந்துவிட்டு இருக்கக்கூடிய செயல் விவசாயிகள் மற்றும் அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளது.